எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் கள்ளக்குறிச்சியிலேருந்து வந்துட்டு தாலி வருஷம் வருஷம் நாங்கள் கட்டிட்டு இருக்கிறோம். எங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்த்து நாங்கள் ரொம்பவே சந்தோஷமாக இருந்தோம். இந்த வருஷம் எங்கள் நாள் மறக்கவே முடியாது. நாங்கள் என்றைக்கோ ஒரு வருஷத்தில் ஒரு நாளைக்கு தான் நாங்கள் வந்து தாலி கட்டி தாலி இருக்கிறோம். நான் அடுத்த நாள் மறுநாள் வந்து தாலி எடுத்துருவோம். ரொம்பவே கஷ்டமாகவும் வீட்டுக்கு போவோம். அதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதனால நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த வருஷம் நல்லா ஜாலியாக இருக்குது. எப்பவுமே இந்த சந்தோஷம் திருநங்கைகளுக்கு என்றைக்குமே நீடிச்சிட்டே இருக்கணும். அதான் என் கோரிக்கை. நன்றி, வணக்கம்.
பேர் அவந்திகா, நான் கள்ளக்குறிச்சியிலேருந்து வரேன். என்னோட திருநங்கைகள் எல்லாருமே எல்லாரும் வந்திருக்காங்க. நாங்கள் வந்து வருஷ வருஷம் அதனால எங்கள் ஃப்ரெண்ட்ஸ்ங்கெலாம் பார்த்து ரொம்ப என்ஜாய் பண்ணுறோம். இந்த நிகழ்ச்சி வந்து வருஷம் வருஷம் இன்னும் நல்லா கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுறதை நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம். ஒரு மணப்பெண்ணுக்கு வந்து எப்படி மேரேஜ் ஆகுதோ அந்த மாதிரி நாங்கள் ஃபீல் பண்ணுறோம். அப்புறமேட்டுக்கு இந்த எங்களை மாதிரி படித்த திருநங்கைகள்லாம் எவ்வளோ பேர் இருக்காங்க. அவங்களுக்குலாம் இந்த சமுதாயத்தில் வந்து ஒரு ஜாப் ஒன்று அலாட்மெண்ட் பண்ணால் ரொம்ப சந்தோஷப்படுவோம். அப்புறம் அடிப்படை வசதிகள்லாம் அந்த கோயிலில் நாங்கள் இவ்வளோ தூரம் வரோம், இந்த பசங்க தொல்லை வேறு தாங்கவே மாட்டுது, எதனா ராவடி பண்ணுறாங்க, ஒரு பாத்ரூம் கூட இருக்க மாட்டுது. இதெல்லாம் கொஞ்சம் அந்த கோயில் நிர்வாகம் கொஞ்சம் சரி பண்ணால் ரொம்ப சந்தோஷப்படுவோம். ரொம்ப நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான்.